எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Erode Friday cooking Tamil சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. வீட்டு விட்டு வெளியே தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு வெயில் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. சரி செவனேன்னு வீட்டில் இருக்கலான்னு பார்த்தாலும் இந்த அட்டை வீடாக இருந்தாலும் சரி, மோல்டு வீடாக இருந்தாலும் சரிங்க, ஃபேன் காற்று வழியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட் இறங்கிக்கிட்டே இருக்கும். உள்ளுக்க வீட்டுக்குள்ளே வந்து இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உருக்கமாக இருக்கும். அதை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேங்க. என்னென்னு தானே கேட்குறீங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கூரை வீட்டுக்கு ஓட்டு வீட்டுக்கு கொடுத்து வச்சுருக்கோணுங்க. ஏன் தானே கேட்குறீங்க, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக சேஞ்ச் ஆகிக்குங்க. வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும் உள்ளுக்க. அதே மழை காலத்துக்கு பனி காலத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வெது வெதுன்னு சூப்பராக இருக்குங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க யாராச்சும் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாலோ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, மேல் மாடி ரூம் வந்து கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ரூமுக்கு வந்து கூரை மாதிரி மேய்ஞ்சி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓடு போட்டு விட்டுருங்க. வெயில் காலத்துக்கு குளு குளுன்னு இருக்கும். சரிங்க, வெயில் காலத்தை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம தொண்டுக்குட்டியில் வந்து தென்னை மட்டை இருந்ததுங்க. அந்த தென்னை மட்டை பார்த்தீங்கன்னா இது என்னடா இப்படி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, எறும்பு சாணி அம்மா தொளிச்சு விட்டுருந்தாங்க மட்டை மேலே. ஆடு குட்டியில் வந்து இதை கடிச்சிக்கிட்டே இருந்ததுன்னு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எறும்பு சாணி தொளிச்சு விட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்க ஆடு குட்டியெல்லாம் கடிக்காமல் இருக்குது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே மட்டை வந்து நம்ம பந்தல் மாதிரி போட்டு விட்டோம்னா நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு room, kitchen full and full மோல்டுங்க. அப்புறம் ஸ்டோர் ரூமு, ஹாலு, அப்புறம் போர்ட்டிக்கோ, இது ஃபுல்லுமே நெட்டுக்கு பார்த்தீங்கன்னா அட்டை போட்டிருக்கிறேங்க. இந்த அட்டையோட ஹீட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்கு வந்து நம்ம ரூமுக்கும் வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேன் போட்டால் ஃபேனோட ஹீட்டும் இருக்குதா, அதனால வெயில் காலத்தில் ரொம்ப படாத பாடு படுற மாதிரி இருக்குதுங்க. அதை சமாளிக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வருஷம் வருஷம் வந்து வெயில் காலம் வந்ததுன்னா வச்சுக்கோங்க, அட்டையோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னை மட்டையை போட்டு விட்ருவாங்க. தென்னை மட்டையை போட்டு விட்டோம்னா வச்சுக்கோங்க, அட்டையோட ஹீட் வந்து உள்ளுக்கு இறங்காது, ஃபேன் போட்டாலுமே இறங்காதுங்க. அதனால நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தாட்டியாச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, வெயில் காலம் முடிஞ்சதுன்னா வச்சுக்கோங்க, அட்டையில் இருக்கிற தென்னை மட்டையை வந்து எடுத்து விட்டுருங்க. அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா மழை காலம்லாம் வந்ததுன்னா மட்டையில் வந்து தண்ணி ஊறி அட்டை ஃபுல்லுமே கரையன்னு போயிருங்க. நம்ம வீட்டில் அட்டை கரையன்னு இருக்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. அதனால வெயில் காலம் முடிஞ்ச உடனே தென்னை மட்டையை எடுத்து விட்டுருங்க. அட்டை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அட்டையோட ஹீட்டு வந்து கீழே இறங்காம இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு பார்த்தோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு நார் சாக்கு தாங்க நான் எடுத்திருக்கிறேன், அரிசி சாக்கு. உங்கள் வீட்டில் அரிசி சாக்கு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி அரிசி சாக்கு இல்லைன்னா வீட்டில் வேஸ்ட்டு காட்டன் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து எங்கே இருக்குன்னு உங்களுக்கு ஐடியா தெரியும்ல, அந்த ஃபேனுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாக்கு போட்டுட்ருக்குறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த சாக்கு ஃபுல்லுமே நான் ஊற்றி விட போகிறேன். இந்த நார் சாக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி விட்டோம்னா வச்சுக்கோங்க, ரொம்ப நேரத்துக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நல்லா தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணி இருக்குங்க. ஹீட்டை வந்து கீழே வந்து கொண்டுட்டு போக விடாது. புதுசாக வீடு கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தண்ணி அதிகமாக வேஸ்ட் ஆகிடக்கூடாது, தண்ணி மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பில்லர் கம்பிக்கு இந்த வீட்டு மொட்டை மாடியில் வந்து இந்த பில்டிங் வந்து மேலே டாப் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி நார் சாக்கு கடையில் வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க. தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணி இந்த சாக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பில்டிங்க்கு வந்து இந்த தண்ணி கொடுக்குங்க. அதனால பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டுறவங்க மோஸ்ட்லி வந்து இந்த நார் சாக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நார் சாக்கு வந்து காசு போட்டு வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க சாதாரண வீட்டில் அந்த பாலித்தீன் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வந்து கவர் வாங்கிட்டு வந்து மேலே வந்து கட்டி விட்டுருவாங்க. தண்ணி இப்போ உள்ளுக்கு ஊற்றிட்டு லைட்டாக ஓட்டை போட்டு விட்டாங்கன்னா சொட்டு நீர் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டிங்க்கு வந்து தண்ணி போயிட்டு இருக்குங்க. அது மாதிரியும் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இது மாதிரி நார்ச்சாக்கு போட்டுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்கன்னா பில்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த வெய்ய காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட் வந்து கீழே இறங்காமல் இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் பழைய அட்டையும் ஓடுமும் மச்சு மேலே கடந்ததுங்க. சரி அதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வரலாம், ஹீட்டு கீழே வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி அதுக்கு ஊற்றிட்டு வந்திருக்கிறேங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் நிறைய நார்ச்சாக்கு இருக்குது, நிறைய காட்டன் துணி வேஸ்ட்டு துணி இருந்ததுன்னா மாடி ஃபுல்லுமே போட்டு விட்டுருங்க. காட்டன் துணியாக இருந்ததுன்னா அங்கங்கே குச்சியோ கல்லோ வச்சு விட்ருங்க, ஏன்னா காற்றுக்கு பறந்து போயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விட்டு வந்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, ஹீட் வந்து ஒரு துளி கூட கீழே வந்து இறங்காமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனி வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து நார் சாக்கில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்னா கீழே வந்து ஹீட்டு வந்து இறங்காதுங்க. ஃபேன் போட்டால். நான் வந்து பக்கெட்டு தூக்கிட்டு கீழே வந்துட்டேங்க. பக்கெட் என்னடா உப்பு கரையாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இந்த உப்பு கரையை ஒரு பைசா செலவு இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து எப்படி க்ளீன் பண்ணலாங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ இல்லைன்னா அதுக்கடுத்த வீடியோ, இனி வரப்போகிற வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேங்க. அட்டையோட ஹீட்டு மொட்டை மாடியிலிருந்து வரக்கூடிய ஹீட்டு கீழே இறங்காமல் தடுக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸு பார்த்தோங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஏர் கூலர் போட்டால் எப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கும், அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஏர் கூலர் ரெடி பண்ணிடலாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து வேஸ்ட்டு காட்டன் கிளாத்தோ வேஸ்ட்டு துண்டு இருந்ததுன்னா அது தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சொட்டு சொட்டாக தண்ணி வந்து கீழே வடிகிற மாதிரி இல்லாமல் நல்லா துண்டை பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா அந்த துண்டை எடுத்துக்கிட்டு போய் உங்கள் வீட்டில் எத்தனை ஜன்னல் கம்பிகள் இருக்கோ அத்தனையிலையுமே இந்த துண்டை வந்து நல்லா கட்டி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு கட்டில் ஏதாச்சும் இருக்கும்ல, அந்த கட்டில் ந நல்லா நிறுத்தி வச்சுட்டு கட்டிலில் நாலஞ்சு துண்டு நாலஞ்சு வேஸ்ட்டு காட்டன் கிளாத் தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சு எடுத்து வந்து இது மாதிரி போட்டு விட்டு ஃபேனை ஆன் பண்ணி விட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா விசு விசு விசுன்னு நல்லா காற்று சூப்பராக கூலிங்காக இருக்குங்க. ஏர் கூலரே தோற்று போயிருங்க, அந்த அளவுக்கு நல்லா கூலிங்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெய்ய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது சூப்பரான டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சடோன்னு வந்து இருக்குங்க. இந்த சடோன் வந்ததுன்னா கரண்ட் இருக்காதா, அப்போ வந்து இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வெய்ய காலத்தில் வீட்டோடைய டாப்லேயும் வந்து ஹீட் வந்து கீழே இறங்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே போயிட்டு வந்தாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே இந்த வேர்வை ஸ்மெல் வந்து ஹெவியாக இருக்குங்க வெய்ய காலத்தில். அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் துளசி இருந்ததுன்னா அது பொறிச்சுக்கிட்டு வந்துட்டு அது கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பந்தழை கொஞ்சமாக பொறிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த துளசியெல்லாம் ஒன்றா ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேங்க. துளசி, துளசி பூவு, அந்த துளசியோட குச்சி எல்லாத்தையுமே பிச்சு போட்டுக்கிறேங்க. ஏன் பிச்சு போடுறேன்னா வாசனை வந்து நல்லா தண்ணிக்குள்ளே இறங்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து துளசி நல்லா பிச்சு போட்டுக்கிறேங்க. இதே மாதிரி வேப்பந்தழை இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே ஒன்றா ரெண்டாக நான் பிச்சு எடுத்து போட்டுக்கிறேன். வேப்பந்தழையோட கூலிங்குமே அதோடைய சத்துக்கள் வந்து தண்ணியில் இறங்குறக்காகங்க உள்ளுக்கு போட்டுட்டு இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நான் அப்படியே விட போகிறது கிடையாதுங்க. அது எடுத்துகிட்டு போய் நான் வெயில் வைக்க போகிறேங்க. வெயில்னா வச்சுக்கோங்க, காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள அந்த டைமிங்கில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் நான் வெயில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. வெயிலில் வச்சு எடுத்து அந்த தண்ணியை நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தோம்னா வச்சுக்கோங்க, வேர்வை ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காதுங்க. நல்லா இருக்கும், நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குங்க இந்த வெயில் காலத்தில். சின்ன வயசாக இருக்கும்போது நிறைய தட்டி அம்மா பார்த்துருக்குதுங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் வேப்பந்தழை மட்டும் போட்டு வெயிலில் வச்சு எடுத்து அந்த தண்ணி வந்து மதியம் எனக்கு ஊற்றி விடுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அண்மை வந்து சீக்கிரமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கிற அந்த டைமிங்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயில் நின்னாவே நமக்கு விட்டமின் டி சத்து கிடைக்குங்க. மோஸ்ட்லி இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க. பிறந்த குழந்தைங்க வந்து நர்சம்மா வந்து தூக்கிட்டு போய் மொட்டை மாடியில் வந்து கொஞ்ச நேரம் வந்து வச்சுருப்பாங்க. வச்சு தான் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து விட்டமின் டி சத்து வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கணும். அதுக்காக வந்து காலையில் ஒரு ஆறு மணி வாக்கில் வந்து குழந்தைய கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டு போவாங்க. இதனால குழந்தைகளோட எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்கிறதுக்காக இது மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டு போவாங்க. இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விட்டமின் டி சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், இந்த வெயில் காலத்தில் வேர்வை ஸ்மெல்லும் போன மாதிரி இருக்குங்க இந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கும்போது. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்கு.